வந்தே மாதரம். என் பேர் நித்யானந்தன். இப்போ நடந்துட்டு இருக்கிற சம்பவங்களை பற்றியும் நமது பாரத முப்படை வீரர்களும் செய்திருக்கும் பல சாதனைகள் பற்றியும் நாங்கள் சொல்ல விரும்புகிறேன். முதற்படியாக இந்த போரை துவங்கியதுன்னு நம்ம இல்லை, இது வந்து நம்ம மேல திணிக்கப்பட்ட ஒரு போர். நம்ம அப்பாவி மக்களை, பெண்களை குறியிட்டு அவர்கள் இந்துக்கள் அப்படின்னு தெரிஞ்சு அவங்கள தனிமைப்படுத்தி கொன்னு இருக்காங்க நம்ம அவங்களோட புருஷ புருஷனை. இது வந்து எப்பவுமே ம- மன்னிக்க முடியாத ஒரு செயல். இதுக்காக இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியில இருந்தும் பல நாடுகள் வந்து இதற்கு எதிராக வந்து குரல் கொடுத்துருக்காங்க. ஆனா வந்து நம்ம பிரதமர் சொன்ன மாதிரி இதுக்கு மேல நம்ம பொறுமையா இருக்க முடியாது அப்படின்னு துவங்கப்பட்டது தான் இந்த போர். இதுல பாத்தீங்கன்னா முதல் கட்டமாக ஆஹ், தீவிரவாத இயக்கங்களோட சென்டர்ஸ், அதாவது ட்ரைனிங் சென்டர்ஸ் தான் முதல்ல தாக்கினாங்க. அதை தாக்கும் பொழுதும் வந்து எல்லா நாடுகளுக்கும் கூப்பிட்டு அவங்க கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த தாக்குதல்ல கிளியரா சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்க இதுக்கு ரீட்டாலியேஷன் தான், தீவிரவாத இயக்கங்களுக்கு எதிராக நாங்க புரியிற போர் தான் இது, இது வந்து சாதாரண மக்களை பத்தி நாங்களுக்கு நாங்க இது வந்து இதுல இன்வால்வ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு தான் தாக்கினாங்க. ஆனா இதுக்கு வந்து பாகிஸ்தான் தப்பித்தவறி கூட பதிலடி கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா இது ரொம்ப தீவிரமா போய் முடியும் அப்படின்றத வந்து ஏற்கனவே வெளிப்படையா சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் அதை கேட்காம பாகிஸ்தான் தனது வேலையை காட்ட ஆரம்பிச்சது. இப்போ அவங்களோட நிலைமை வந்து மிகவும் மோசமாக இருக்கிறது. இதற்கு முதல் காரணம் என்னவென்றால், யுக்ரைன் போர்ல வந்து யுக்ரைன் வார் சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாட்டிலிருந்து கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது மில்லியன் டாலருக்கான உபகரணங்களை, போர் உபகரணங்களை வந்து அவங்க வித்திருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்டா பாத்தீங்கன்னா one fifty five mm shells, அதாவது அவங்களோட பீரங்கியில யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆஹ், தோட்டான்னு சொல்லலாம். ஸோ இப்போ அந்த தோட்டா வந்து இப்போ அவங்க கிட்ட இல்லை, ரொம்ப கம்மியா இருக்கு. ஒன்னரை லட்சம் தோட்டாக்கு மேல அவங்க வித்திருக்காங்க. அதை தவிர பாகிஸ்தான் வந்து சைனா கிட்ட இருந்தும் அமெரிக்கா கிட்ட இருந்தும் கொடுக்கப்பட்ட ராக்கெட்ஸ் இதெல்லாமும் அவங்களுக்கு வித்திருக்காங்க. அதை தவிர மில்லியன்ஸ் ஆஃப் என்ன சொல்றது ரவுண்ட்ஸ், அதாவது துப்பாக்கி யூஸ் பண்ணக்கூடிய ரவுண்ட்ஸையும் வந்து வித்திருக்காங்க. இதனால இப்ப என்ன ஆச்சுன்னா, இப்ப அவங்களோட போர் சமயத்துல வந்து அவங்க நமக்கு திரும்பி பதிலடி கொடுக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்காங்க. ஏன்னா அவங்களோட முக்கியமான ஒரு ஆயுதம்னு பாத்தீங்கன்னா அவங்களோட one fifty five mm howitzer நம்ம கிட்ட இருக்க மாதிரி அவங்க கிட்ட இருக்கு கேனன்ஸ். ஸோ இப்போ அதனால ரொம்ப அஹ், மோசமான கண்டிஷன்ல தள்ளப்பட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்மளோட ஸ்ட்ராட்டஜிக் வெப்பன்ரி, அதுவும் இல்லாம நம்மளோட ப்ரெசிஷன் வெப்பன்ரி எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம நடத்தின தாக்குதல்ல பல நூறு மக்கள் இறந்து போயிருக்கிறாங்க. டெரரிஸ்ட் அவங்கள ட்ரைனிங் கேம்ப்ஸ் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கு. ஆனா இதை பத்தி எல்லாம் எந்த மீடியாலேயோ எதுலயோ சொல்லப்படவில்லை. அவங்க வந்து நடந்ததெல்லாம் வந்து மறைக்கிறதுக்கு பாக்குறாங்க. அதுவும் இல்லாம இது வரைக்கும் நட- நடந்திருக்கிறது எல்லாமே ரொம்ப சின்ன விஷயம் தான், ஒன்றும் பெருசா ஒன்றும் நடக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப கடைசியா நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, அவங்களோட நம்மளோட கால்குலேஷன் பிரகாரம் அவங்க கிட்ட ஒரு நாலுல இருந்து அஞ்சு நாட்களுக்கு தான் வந்து அம்யூனிஷன் இருக்கு அப்படின்னு ரிசர்ச் மூலம் தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாம இப்போ அவங்களோட வெஹிக்கிள்ஸ்க்கு யூஸ் பண்றதுக்கு டீசல் அவங்க கிட்ட கிடையாது. அந்த டீசல் வரணும்னா நம்ம இந்தியன் ஓஷன், அரேபியன் ஓஷனை தாண்டி தான் அவங்க கிட்ட போகணும். அதை நம்ம போக விட மாட்டோம். ஸோ இப்போதைக்கு ஃபியூவல் போய் சேர்றதுக்கும் அவங்களுக்கு வழி இல்லை. இருக்கிற ஃபியூவல் வச்சு நடத்தணும் வேலையை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட அம்யூனிஷன் கிடையாது. மூணாவது பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட பணமும் கிடையாது. அந்த ஊர்ல இருக்கிற மக்களுக்கு சாப்பிடுறதுக்கு சாப்பாடும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல அந்த ஊர் எத்தனை நாளைக்கு வந்து தாக்கு பிடிக்கும் அப்படிங்கறதான் இருக்கிறதுக்குள்ள பெரிய கேள்வி. அவங்க ஏற்கனவே சொன்ன பிரகாரம் வந்து நம்ம கால்குலேஷன் பிரகாரம் அஞ்சு நாளுக்கு வந்து அவங்க சார் தாக்கு பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அஞ்சு நாள்ல ஆல்ரெடி ரெண்டு நாள் முடிஞ்சு போச்சு. இன்னும் மிஞ்சி போனா ஒரு மூணு நாள் தான். இதை தவிர பாத்தீங்கன்னா பலோச் வந்து அவங்க ஊருக்குள்ள இருந்த பாகிஸ்தானிஸ் எல்லாரையும் அடிச்சு விரட்டி அவங்க ஊரு இனிமே எங்களோட ஊரை வந்து நாங்க ஃப்ரீடம் எங்களுக்கு கிடைச்சிருச்சு, நாங்க இனிமே பாகிஸ்தான் யாரையும் உள்ள விட மாட்டோம்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது தங்கள் நாடை வந்து சுதந்திர நாடா வந்து அவங்க ப்ரொக்ளைம் பண்ணிட்டாங்க. அதை தவிர வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஆப்கான்ஸ் வந்து எப்போ சமயம் கிடைக்கும் அடிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த எல்லா பக்கத்துல இருந்தும் தாக்குதல் நடத்துறதுனால இப்போ லேட்டஸ்டா நம்ம நடத்தி ஏர் ரைடும் மிசைல் அட்டாக்ஸ்னாலையும் கராச்சி, இஸ்லாமாபாத், அதே தவிர அந்த ஏரியாஸ்ல இருக்கிற எல்லா முக்கியமான இடங்களும் அடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ அவங்க தலை தூக்கிறதுக்கும் அவங்களால முடியாது. அவங்களோட மிசைல் அட்டாக், அவங்களோட ட்ரோன் அட்டாக் எல்லாத்தையுமே வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஏன்னா நம்மளோட anti missile system and anti drone system வச்சு அவங்க கொ- அவங்க சுட்டதுல வந்து ஒரு பர்சன்ட் கூட நம்ம நாட்டுக்குள்ள வந்து விழல அப்படிங்கறதான் ந- ஒரு உண்மை. ஆனா அவங்க அதை மறைக்கிறாங்க. அஞ்சு ஏர்கிராஃப்ட் அடிச்சிட்டோம், ஒரு சேனல்ல மூணு ஏர்கிராஃப்ட் நாங்க அடிச்சிட்டோம், இன்னொரு சேனல்ல வந்து எஃப் சிக்ஸ்டி எது ந- மிராஜ் அடிச்சிட்டோம், இன்னொன்னு அடிச்சிட்டோம்னு சொல்றாங்களே தவிர நம்ம இந்தியன் நியூஸ் பிரகாரமோ இல்ல டிஃபென்ஸ் பிரகாரமோ எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம. ஆனா அப்பாவி மக்கள் சில பேர்ல ப- பஞ்சாப் ஏரியால வந்து ப- இது ப- காஷ்மீர்லயும் ஜம்மு ஏரியாலையும் பாவப்பட்ட மக்கள், அதாவது சிவிலியன்ஸ் மேலே அவங்க நடத்தின தாக்குதல்ல அங்க ஒரு பத்து இருபது பேர் இறந்து போயிருக்காங்க. அது பரிதாபமான நிலை. அவங்களால நம்ம டிஃபென்ஸ் பீப்புளை யாராலையும் அட்டாக் பண்ண முடியல. அதனால சிவிலியன்ஸ் எல்லாம் அட்டாக் பண்ணி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்கன்ற ஆக்சுவல் ரியாலிட்டி. ஸோ இதுதான் சொல்ல விரும்புறேன். எனக்கு இந்த இது சான்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.